பொதுமக்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, வீட்டு மனை திட்டம் ஏற்கனவே கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்று வருவதாலும் வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அதன் அடிப்படையில் நமது மாண்புமிகு இதுவரை 280க்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தான் நடைபெற்று முடிந்துள்ளது. வருகின்ற இதற்கு இன்று நமது ஆரணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த கிராம இந்த இனிய விழாவிற்கு அவருடன் பங்கேற்றுள்ள முன்னாள் இந்நாள்.
அந்த வகையில் எடுத்துக்கொண்டால் இந்த திட்டங்கள் எல்லாம் செப்பனே இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இந்த உங்களுடைய ஸ்டாலின் நிகழ்ச்சி தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் ஆண்ட எந்த கட்சியும் எந்த ஆட்சியும் நடக்கப்படவில்லை என்பதை ஒரு பறைசாற்றுகின்ற வகையில் மிக சிறப்பாக இன்றைக்கு நடந்தது. வெறும் மனுக்கள் வந்தார்கள் சென்றார்கள் என்பதை விட இந்த பெறப்பட்ட மனுக்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு டோக்கன் போட்டு அதில் ஒரு நம்பர் முத்திரை போட்டு உங்க கையில் கவுண்டர்.
ஒரு சப்ஜெக்ட் படிங்க.
கையெழுத்து போட்டு ரெஸ்பான்சிபிள் கிடையாது. பாமர மக்கள் பூரா வதைக்கிறாங்க. நான் பணித்தள பொறுப்பாளர் அவன் தான் எங்களுக்கு அதிகாரி மாதிரி செயல்படுறேன். இல்லை, ரெஸ்பெக்ட் அண்ட் லைஃப் ரெஸ்பான்சிபிள். நான் எங்கள் சேர்மனை கேளுங்க, ஒரு 12,000 ரூபாய் பில்லுக்கு 1.5 மாதம் ஆகுது. எங்கள் சேர்மனுக்கு ஜஸ்ட் பண்ணுற 12,000 பில்லுக்கு கேளுங்க நேரடியாக. என்ன கை போட ஒரு மரியாதை கேளுங்க. மனித வாழ்க்கை ரெஸ்பெக்ட் வேணும். புரியுதுங்களா? லைஃப் ஆஃப் the மீன் மேலே இருக்கிற கீழே வரும், கீழே இருக்கிற மேலே வரும். ஆனால் மரியாதை இல்லை. எங்கள் கட்சிக்காரருக்கு ஒருத்தர் கூட மரியாதை இல்லை. அசிங்கப்படுத்துறாங்க. நான் இல்லை தலைவரே, தலைவரே கட்சி நம்பர் கம்முன்னு போயிங்கிறேன்.
இல்லை, உன் பேர் சொல்லிட்டு என்ன ஊர் இப்போ சொல்லு.
கண்ட்ரோல் ஜி தயாளன், முன்னாள் தொலை தொடர்புத்துறை ஆலோசனை குழு உறுப்பினர், 94 to 96, Vadarkadu மாவட்டம் ஃபுல்லாகவும்.
ஆ சரி.
நாங்கள் வந்து விளையாட்டு சாமானை வந்து ராட்டின மரத்துக்கு முதலமைச்சர் மகன் தளபதி உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டு சாமான் கொடுத்துருக்காரு. 2 வருஷமாக யார்கிட்டையும் கொடுக்கல, அவரே கையகப்படுத்திக்கிறார்.
ஆ ஆ யார் கையகப்படுத்தி வச்சுக்கிறது?
அது அவரே பஞ்சாயத்து போர்டு கிளார்க்கு.
ஆ சரி.
அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஏன்னா ஒரு வேலைக்கு போனால் பணித்தள பொறுப்பாளர் பாருன்றார்.
ம் ம்
அவர் பதிலே சொல்ல மாட்டேன்றார். அதாவது ஒரு பஞ்சாயத்து போர்டுடைய அதிகாரம் பஞ்சாயத்து போர்டு செக்ரட்டரி செயலாளருக்கு தான் உண்டு, பணித்தள பொறுப்பாளர் கிடையாது.
ம் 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 ஆமாம்.
இதுதான் அரசியல் அமைப்பு சட்டம். ஆனால் அவரை கேட்டால் பணித்தள பொறுப்பாளர் பாருன்றாங்க.
ம்
பணித்தள பொறுப்பாட்டால் அவங்க தேவையில்லாத பேசுகிறாங்க.
இப்போ
பணித்தள பொறுப்பாளர் நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, செயலாளர் தான் பார்ப்போம்.
என்ன வேலையாக போனீங்க நீங்கள்? இப்போ பிடிசி கிட்ட அவர் பணித்தொலை போகிற.
நான் எங்கள் பிடி எனக்கு வந்து இது கக்குசு ரூமில் பில்லு ஒன்று போனேன்.
ம்
நான் பில்லு கட்டி 3 மாதம் 3 மாதமாக கொடுத்து பணித்தள பொறுப்பாளர் பாருன்ற அங்கே போய் அங்கேருந்து ஆஃபீஸில் போனால் இதுவே மனுவே இல்லை.
ம் ம்
மறுபடியும் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்த பிறகு அப்புறம் வந்துச்சு. புரியுதுங்களா?
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிரச்சனையும் பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே பள்ளம் எடுத்து மண் வாடுறாங்க. 2500 ரோடு வாடுறாங்க.
ம்
அது என்னன்னு கூட ஒரு பஞ்சாயத்து ஒரு செயலாளர் தான் அதை பார்க்கணும். அது கண்டுக்கவே இல்லை.
ம்
2500 ரோடு வந்து போகுது, கனிமம் குறையுது.
ம் ம் சரி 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 சரி.
ஒரு விவகாரம் கூட எங்களுக்கு டச் பண்ணலை. ஆனால் கேட்டால் எனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது, நான் கொஞ்சம் யூனியனில் இருக்கிறேன்னு சொல்கிறாரு.
ஓ சரி சரி.
புரியுதுங்களா?
அவர் பேர் என்ன?
யூனியனுக்கு தான் நாங்கள் மக்கள் பிரதிநிதி.
பஞ்சாயத்து செயலர் பேர் என்ன?
ஆ, பேர் தெரியாது அவர்.
பஞ்சாயத்து செயலர் பேர்?
விஜயா நோ.
சரி, ரைட்டு.
ரைட்.
சரி.